பண்டைய காலத்தில் மலையாள மாந்திரிகர் பயன்படுத்தி கொண்டு வந்த சாத்தான் எனும் சக்தியை மையமாக வைத்துக்கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் என்பது இந்திய திரையுலகின் வரலாற்றை ஒரு வேறு பரிமாணத்திற்கு எடுத்துச் சென்ற ஒரு திரைப்படமாக அமைந்தது. 1984ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் மலையாள மொழியில் தயாரான திரைப்படமாகும். இந்திய திரையுலகின் தொழில்நுட்பம் என்பது பெரிய அளவில் வளர்ந்துவிடாத ஒரு காலகட்டமாக இருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய பொருட்செலவும் இவ்வளவு பெரிய டெக்னாலஜியும் பயன்படுத்தி கொண்டு துணிச்சலாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு அதை தயாரித்த நவோதயா கிரியேஷன்ஸ் என்ற நிறுவனமும் அந்த திரைப்படத்தின் இயக்குனரும் என்ன பாடுபட்டார்கள் என்பதை நாம் அடுத்த பதிவில் பார்த்து கொள்ளலாம். தற்பொழுது இந்த திரைப்படத்தில் என்ன கதை என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு ரகசிய இடத்தில் புதைந்து கிடக்கும் ஒரு புதையலை தேடி எடுப்பதற்காக தன்னுடைய மாந்திரிக சக்தியை பயன்படுத்தி கொண்டு ஒரு சாத்தானை உருவாக்குகிறார் மந்திரவாதியின் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கும் மலையாள திரையுலகின் பழம்பெரும் நடிகர் கொட்டாரக்கரா என்பவர். இந்த திரைப்படம் வெளியாகி 2 வருடங்கள் கழித்ததும் இதில் மந்திரவாதியாக நடித்த கொட்டாரக்கரா என்ற நடிகர் காலமானார் என்பது இங்கு குறிப்பிட வேண்டிய செய்தியாகவே இருக்கின்றன. இப்படி சாத்தான் என்னும் சக்தியை உருவாக்கி கொண்டு தன்னுடைய மாந்திரீக வலயத்துக்குள் அடைத்து வைக்கிறார் மந்திரவாதி அவர்கள். தனக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் அந்த சக்தியை தன்னுடைய தேவைக்கேற்ற ஒரு உருவமாக உருப்பெறச் செய்து நடமாடவிட்டு தன்னுடைய யுக்திகளை பயன்படுத்தி கொண்டு வருகிறார். மந்திரவாதங்கள் நிறைந்த அவருடைய அந்த ரகசிய கோட்டைக்குள் விளையாட்டுத்தனமாக விளையாடி கொண்டிருந்த 3 குழந்தைகள் அந்த கோட்டைக்குள் தற்செயலாக அகப்பட்டு விடுகிறார்கள். அந்த நேரம் மந்திரவாதி இல்லாத ஒரு பொழுதாக இருந்ததனால் ஒரு சிறை கூட்டில் அடைக்கப்பட்டிருப்பதைப் போல மூடி வைக்கப்பட்டிருந்த சாத்தான் சக்தியை இந்த குழந்தைகள் 3 பேரும் தெரியாத்தனமாக வெளியே திறந்து விடுகிறார்கள். இதனால் அந்த சாத்தான் சக்தி என்பது ஆனந்தத்தால் துள்ளி குதித்து கொண்டு தன்னை வெளியே திறந்துவிட்ட அந்த குழந்தைகளுக்காக தன்னை அவர்களுடைய கண்களுக்கு மட்டும் காட்சி அளிக்க ஆசைப்படுகிறது. இதனால் தன்னை எந்த உருவத்திலும் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய அந்த சாத்தான் சக்தி என்பது பாம்பு பூதம் என்று தன்னை பல உருவில் வெளிக்காட்டிய போது குழந்தைகள் 3 பேரும் பயத்தால் நடுங்கினார்கள். நான் உங்களை ஒன்றும் செய்துவிட மாட்டேன். எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது. என்னை உங்களால் மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு நான் எந்த உருவில் காட்சியளிக்க வேண்டும் என்பதை மட்டும் கூறுங்கள் என்று மாயை உருவத்தில் இருந்து கொண்டு கூறிய சாத்தானின் குரலை கேட்டு அதில் பெண் குழந்தையாக இருந்தவர் தன்னுடைய அப்பா வரைந்து கொடுத்த ஒரு வரைபடத்தை காட்டிக்கொண்டு உன்னால இந்த மாதிரி வர முடியுமா என்று கேட்க அந்த குழந்தையின் விருப்பத்துக்கு ஏற்றவாறே சாத்தான் தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு ஒரு சின்னஞ்சிறு சிறுவனாக உருவெடுத்து கொண்டு அந்த குழந்தைகளின் முன்பாக காட்சியளித்த போது அந்த குழந்தைகளுக்கு அது ஒரு நம்ப முடியாத காட்சியாகவே இருந்தன.
இப்படி அந்த சாத்தான் அந்த குழந்தைகளோடு சந்தோஷமாக தன் பொழுதுகளை கழித்து கொண்டு வருவதும் ஆட்டம் பாட்டம் என சுவாரஸ்ய நிகழ்வுகளும் நகைச்சுவை நிகழ்வுகளும் என்பது இந்த படத்தில் வரும் மிகப்பெரிய குதூகல காட்சிகளாகவே அமைந்திருக்கும். தன்னுடைய கூண்டு வலயத்துக்குள் இருந்து வெளியேறப்பட்ட சாத்தானை தேடி பிடித்து மீண்டும் தன் மாயை வலைக்குள் அடைத்து வைப்பதும், இதனால் சிறுவனாக வந்த அந்த சாத்தானை காணாமல் அவனை தேடி அந்த மூன்று குழந்தைகளும் மீண்டும் அந்த ரகசிய கோட்டைக்குள் செல்லும் பொழுது அங்கு ஏற்படும் இக்கட்டான சந்தர்ப்பங்கள் என்பது 3D தொழில்நுட்பத்தில் உருவான இந்த படத்தை கண்ணாடியை அணிந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்கள் தத்ரூபமாக கண்ணருகே வந்து பயமுறுத்தி கொண்டிருக்கும் மாந்திரிக காட்சிகளை கண்டு நகைச்சுவையும் பயமும் ஒரே நேரத்தில் வந்து ரசிகர்களை குதூகலப்பட வைத்தது. ஒரு கட்டத்தில் தான் பயன்படுத்திய மாந்திரிக சக்தி என்பது தன்னையே திருப்பி அடிக்கும் பொழுது அதற்கு மிகவும் பின்பலமாக இருந்து அந்த சாத்தானை காப்பாற்றிக் கொள்வது அந்த மூன்று குழந்தைகளும் தான். இப்படி தன்னை வெகு காலமாக அடைத்து வைத்திருந்த அந்த மாந்திரிகரையும் அழித்துவிட்டு உருவமே இல்லாத தன்னுடைய மாயை உலகமான பூதலோகத்திற்கு அந்த சாத்தான் திரும்பிச் செல்லும் பொழுதுகளில் அவ்வளவு காலம் நட்பு வைத்துக் கொண்டு விளையாடிக் கொண்டிருந்த அந்த மூன்று குழந்தைகளையும் பிரிய முடியாமல் சாத்தானின் அழுகுரல் என்பது ஒரு புறம் ஒலித்து கொண்டிருக்க, சாத்தானின் பிரிவை தாங்க முடியாமல் குழந்தைகள் மூன்று பேரும் ஒருபுறம் அழுது கொண்டிருக்க, திரையரங்குகளில் பார்க்கும் ரசிகர்களின் இதயங்கள் கூட கனத்து போய் கன்னங்களில் கண்ணீர் தாரை வார்த்து ஒழுகியது வரலாறு. சாத்தானாக நடித்த சிறுவனுக்கு இந்த திரைப்படத்தின் மூலம் மிகச்சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதை தட்டிச் சென்றான். இந்த குழந்தை நட்சத்திரத்திற்கு இந்த தேசிய விருது என்பது இது இரண்டாவது முறையாகும். இந்த திரைப்படத்திற்கு முன்பு நடிகை மேனகா சுரேஷ் அவர்களின் மகனாக ஓப்போல் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்ததற்காக முதல் தடவையாக குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதை தட்டிச் சென்றிருந்தான். இதில் மற்ற இரண்டு குழந்தை நட்சத்திரமாக நடித்தது ஒருவர் மாஸ்டர் சுரேஷ் அவர்களும் நடிகை பேபி சோனியா அவர்களும் தான். இந்த திரைப்படம் என்பது வெறும் கண்ணால் பார்த்தால் காட்சிகள் அனைத்துமே இரண்டு இரண்டாக தெரியும். இதனால் டிக்கெட்டுடன் சேர்த்து இந்த படம் பார்ப்பதற்காக அதற்காக தயாரிக்கப்பட்ட 3D கண்ணாடிகளையும் சேர்த்தே கொடுத்தார்கள். இதனால் திரையில் வரும் காட்சிகள் அனைத்தும் நம் கண்ணருகே வந்து நம்மை பயமுறுத்தி விடும் என்பது இன்றைய காலகட்டத்தில் நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான் என்றாலும் அந்த காலகட்டத்தில் அது சிறுவர்களை மட்டுமல்ல முதியவர்களை கூட குழந்தைகளாக்கி மாற்றிய ஒரு குதூகலப்படுத்திய நிகழ்வுகளாகவே இருந்தன. இந்த திரைப்படத்தில் பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் என்று எதுவுமே இல்லாமல் வயதில் முதிர்ந்த ஒரு மந்திரவாதியையும் 4 குழந்தை நட்சத்திரங்களையும் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய பொருட்செலவில் துணிச்சலோடு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு எப்படிப்பட்ட சிரமங்களை எல்லாம் தாண்டி வந்தார்கள் என்பதை நாம் அடுத்த பதிவில் பார்த்து கொள்ளலாம்.